எலக்ட்ரிக் பைக் வாங்க சூப்பர் வாய்ப்பு. புத்தாண்டில் வந்த ஹாப்பி நியூஸ். நாடு முழுவதும் மின்சார வாகனங்கள் பயன்பாடு இப்போது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதை மேம்படுத்த மத்திய அரசும் மாநில அரசுகளும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் மின்சார வாகனங்கள் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு சாலை வரியை மேலும் 2 ஆண்டுகள் முழுமையாக விலக்களிப்பதாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு மின்சார வாகனங்களின் உற்பத்தி மற்றும் விற்பனையை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் காற்று மாசுபாட்டை குறைக்கும் மத்திய மாநில அரசுகளின் நடவடிக்கைகளுக்கு வலு சேர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2026 ஜனவரி 1 முதல் 2027 டிசம்பர் 31 வரை இந்த வரி விலக்கு அமலில் இருக்கும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் மின்சார வாகனங்களின் பயன்பாடு ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக 2025ஆம் ஆண்டில் மின்சார வாகனங்களின் வளர்ச்சி 7.8% உயர்ந்துள்ளது. இந்த வளர்ச்சியை தொடர்ந்து தக்க வைக்கும் நோக்கில் தமிழக அரசு இந்த முக்கிய முடிவை எடுத்துள்ளது. இன்றுடன் முடிவடைந்திருந்த சாலை வரி சலுகை மேலும் 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்துள்ளது. இந்த சாலை வரி விதிகளுக்கு மத்திய மோட்டார் வாகன விதிகளின்படி வரையறுக்கப்பட்ட அனைத்து வகையான மின்சார வாகனங்களுக்கும் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பொது போக்குவரத்திற்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் மற்றும் தனிநபர்கள் பயன்படுத்தும் வாகனங்களும் அடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகன உற்பத்தியாளர்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு மின்சார வாகனங்களுக்கான 100% சாலை வரி விலக்கை 2027 டிசம்பர் 31 வரை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. இதற்கான அரசாணை உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் வெளியிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.